கோவைப்புதூர் பகுதியில் லெவல்-3 இரண்டாம் கிளையில் ஹைட்ரோ ஃபேஷியல் மற்றும் பிரைடல் ஸ்டுடியோ சிறப்பாக துவங்கப்பட்டது. கோவைப்புதூர் டெர்மினல் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஸ்ரீதேவி காம்ப்ளெக்ஸில் இரண்டாவது கிளை லெவல்-3 ஹைட்ரோ ஃபேஷியல் சென்டர் பிரைடல் ஸ்டுடியோ திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக JRD ரிலேட்டர்ஸ் நிறுவனத்தின் நிறுவன இயக்குனர் ஜே. ராஜேந்திரன் மற்றும் CEO Deepak Rajendran கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். லெவல்-3 ஹைட்ரோ ஃபேஷியல் பிரைடல் ஸ்டுடியோவில் உரிமையாளர்கள் பிரசாந்த், வளர்மதி கூறுகையில், லெவல்-3 ஹைட்ரோ ஃபேஷியல் பிரைடல் ஸ்டுடியோவில் ஆண்கள், பெண்கள் இருபாலருக்கும் ஹைட்ரோ ஃபேஷியல் மேக்கப் செய்து கொடுப்பதாகவும், இரண்டாம் கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு ஹைட்ரோ ஃபேஷியலுக்கு ரூபாய் 1499, மேக்கப்பிற்கு ரூபாய் 2499, இச்சலுகை 15 நாட்களுக்கு மட்டும் இருப்பதாகவும், கோவைப்புதூர் பாரதி நகரில் லெவல்-3 ஃபேமிலி சலூன் முதலாவது கிளையில் ஹேர் மற்றும் ஸ்கின் உள்ளது. இரண்டாவது கிளையில் ஸ்கின்னுக்கு மட்டும் முக்கியத்துவம் தருவதாக தெரிவித்தார். திறப்பு விழாவில் கடையின் உரிமையாளர்கள் பிரசாந்த், வளர்மதி, ஷாயிசா ஸ்ரீ மற்றும் மாமன்ற உறுப்பினர் ரமேஷ், கோவைப்புதூர் காவல் நிலைய ஆய்வாளர் பாஸ்கர் மற்றும் உறவினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தாய் தந்தையாசுடன் JRD லெவல்-3 அப்படின்னு சலூன் வித் கம் ஃபேஷியல் எல்லாமே பண்ணுறாங்க. அதை நான் இன்னைக்கு திறந்து வச்சேன். பெருமையாக இருக்குது. பிரசாந்த் தான் நல்ல ஒரு தங்கமான பையன். 30 வருஷமா அவங்க அப்பா எனக்கு தெரியும், அவன் ஃபேமிலியே தெரியும் எனக்கு. கோவை புதூருக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு எல்லா தொழிலையும் காம்படிஷன் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் சர்வீஸுங்கிறது ரொம்ப கம்மி நிறைய இடத்துல. பிரசாந்த் கிட்ட நல்ல சர்வீஸ் கிடைக்கும். கண்டிப்பாக கோவைப்புதூர் மக்கள் வந்து இதை பயன்படுத்துங்க. எக்ஸ்பீரியன்ஸான ஆள். நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பிரசன்னா எனக்கு தெரியும். அதனால அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு சில திறமைகளை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
லெவல்-3 ஹைட்ரா ஃபேஷியல் சென்டர் அண்ட் பிரைடல் ஸ்டுடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எங்களோட செகண்ட் பிரான்ச்சு. ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவைப்புதூர்லேயே தான் இருக்குது. வெல்னஸ் ஃபார்மசிக்கு ஆப்போசிட்ல இருக்குது லெவல்-3 ஃபேமிலி சலூன் சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஹேர் சர்வீசஸ். இது கோவைப்புதூர்லேயே செகண்ட் பிரான்ச் இது ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஸ்கின் சர்வீசஸ். ஸ்கின்ல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸாக ஹைட்ரா ஃபேஷியல் மாதிரி திங்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் சார்ஜஸ் அதிகமாக பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக பெஸ்ட்டாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2000லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. டேரிஃப் ரேட் இருக்குது நம்மக்கிட்ட. 1500லேருந்து இப்போ ஓப்பனிங் ஆஃபர் போயிட்டு இருக்கு.